ஒரு ஹெல்த்தியான தோசை இட்லி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது நம்ம ரெட் ரைஸ் வச்சு பண்ண போகிறோம். ரெட் ரைஸில் ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஃபஸ்ட்டு மாவு அரைச்சிக்கலாம். இதுக்கு ரெண்டு அழாக்கு ரெட் ரைஸ் எடுத்துக்கோங்க. ஒயிட் ரைஸை விட ரெட் ரைஸ் ரொம்ப நல்லதுங்க. ஃபஸ்ட்டு ரெட் ரைஸை வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஊற வைங்க. உளுத்தம்பருப்பு ஒரு அழாக்கு, வெந்தயம் ஒரு ஸ்பூன். இப்போ வாஷ் பண்ணிக்கலாம். அப்புறம் ஊற வைங்க. இப்போ ஊற வச்ச உளுத்தம்பருப்பை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். நம்ம ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் ஊற வைக்கணுங்க. மிக்சியில் அரைக்கும் போது லைட்டாக தண்ணி ஆட் பண்ணால் போதும், அப்போ தான் திக்காக வரும். இப்போ ஊற வச்சு ரெட் ரைஸ் எடுத்துக்கலாம். இப்போ இது மிக்சியில் போட்டு அரைக்கலாம். நல்லா திக்காக அரைங்க. இப்போ ரெண்டுத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் மிக்சியில் அரைச்சிங்கன்னா உங்களுக்கு குவான்டிட்டி கம்மியாக வரும். இப்போ நீங்கள் கிரைண்டரில் அரைச்சிங்கன்னா இன்னும் நல்லா ஃப்ளஃபியாக வரும். இப்போ உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு நல்லா உப்பி வரணும். அதுக்கு four to five hours wait பண்ணுங்கள். நல்லா உப்பி திக்காக இருக்கும். இப்போ மாவு நல்லா ஃபெர்மெண்டேஷன் ஆகிடுச்சு. நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு தோசை செய்யலாம். அதை வச்சு கல் எடுத்துக்கோங்க. தோசை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ரெட் ரைஸ் மாவில் முறிலாம் வராதுங்க, கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும் தோசை. இதில் நீங்கள் பணியாரம் ஊத்தாப்பம் கூட பண்ணலாம். சாஃப்டாக இருக்கும் தோசைங்க. தோசை ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் நம்ம இட்லி செய்ய போகிறோம். இட்லி செய்யலாம். லைட்டாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. மாவை லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக வைக்க வேண்டாம், லைட்டாக போடுங்க. இப்போ குக்கரில் வேக வைக்கலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஸ்டீம் ஆகட்டும். சாஃப்டான இட்லி ரெடி ஆயிடுச்சு. ஒரு ஹெல்த்தியான ரெட் ரைஸ் வச்சு இட்லி தோசை எப்படி செய்யணும்னு பார்த்துருக்கோம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபியில் யூடியூப் சேனல் போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.